வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் பருவத்தின் முதல் யூனிட் வடிவியலுக்கான answers பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடிவியல், இங்கே வடிவிய முப்பரிமாண வடிவங்களை அறிமுகப்படுத்தி அழகான ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, கொண்டாட்டமாக கொண்டாட்டம். இந்த பாடல் நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து படத்தை பார்த்து நிரப்புக. இங்கே வடிவங்களை வைத்து ஒரு உருவம் வரைஞ்சிருக்காங்க, ஒரு வாகனம். இப்போது அதில் நீல வண்ணமிடப்பட்ட வடிவத்தின் பெயர் என்ன அப்படின்னா அது செவ்வகம். எத்தனை இருக்குது? நீல வடம் வண்ணமிடப்பட்ட வடிவம் மூணு. இளஞ்சிவப்பு வண்ணமிடப்பட்ட வடிவத்தின் பெயர் சதுரம், எண்ணிக்கை ஒன்று. கருப்பு வண்ணமிடப்பட்ட வடிவத்தின் பெயர் வட்டம், எண்ணிக்கை இரண்டு. பொருட்களின் முகங்கள், முனைகள் மற்றும் விளிம்புகளை எண்ணி எழுதுக. இங்கே கனசதுரமும் கனச்செவ்வகமும் கொடுத்துருக்காங்க. கனசதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் ஆறு முகங்கள், எட்டு முனைகள், பனிரெண்டு விளிம்புகள். பொருளின் ஒரு பக்கத்தை வடிவொற்றி வரைந்தால் கிடைக்கும் வடிவம். அதாவது ஒரு பக்கத்தை அச்செடுத்தால் என்ன வடிவம் கிடைக்கும் அப்படின்னா இங்கே சதுரம் கிடைக்கும். இங்கே இந்த டஸ்டரை நம்ம வந்து அச்செடுத்தோம்னா ஒரு பக்கத்தை செவ்வகம் கிடைக்கும். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. செங்கல் ஒன்றை வரைக. அதாவது கன செவ்வகத்துக்கு எடுத்துக்காட்டான செங்கல் ஒன்றை வரைய வரைய சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ வரைகிறோம், ரொம்ப ஈஸி. ஒரு செவ்வகம் போடணும், அடுத்து கீழே ஒரு செவ்வகம் போடணும். இப்போ இந்த முனைகளை ஜாயின் பண்ணணும். ஒரு சரியாக வரல. த்ரீ ஃபோர், அவ்வளோதான். இப்போ செங்கல் வரைஞ்சிட்டோம். கீழ்காண்பவற்றுள் செவ்வகங்களின் முகங்களை வண்ணமிட சொல்லியிருக்காங்க. செவ்வகங்களின் முகங்கள் செவ்வகம், சாதாரண செவ்வக வடிவம், அதனால் கலர் பண்ணியாச்சு. சரியான விடைக்கான வட்டத்தை வண்ணமிடுக. ராக்கெட்டில் பயன்படுத்தப்படாத முப்பரிமாண உருவம் எதுனா இந்த கனசதுரம். யாழினி தன் அம்மாவுடன் ஒரு மகிழுந்தில் பயணம் செய்கிறார். அந்த மது அந்த அம்மா பேருந்தை காட்டி இது என்ன உருவம்னு கேட்குறாங்க. அந்த உருவம் வந்து கனச்செவ்வகம், பேருந்து ஒரு கனச்செவ்வகம். அதுக்கப்புறம் ஒரு தீப்பெட்டியின் ஒவ்வொரு முனையிலும் ஒரு பொட்டு ஒட்டி ஒட்ட வேண்டும். ஒட்டுனால் எத்தனை பொட்டுகள் தேவைப்படும்? பே தீப்பெட்டி கனச்செவ்வகம், அதனால் எட்டு முனைகள், எனவே எட்டு பொட்டுகள். இந்த படத்துடன் தொடர்புடைய சரியான முப்பரிமாண உருவம் உருளை. நான் யார் கண்டுபிடி விடுகதை புதிர். ஒரு ஒரு முனை கொண்டிருப்பேன், சமதளமும் வலைதளமும் என் முகங்கள். நான் யார்? கூம்பு. வலைதளம் மட்டுமே என் முகம். நான் யார்? கோளம். வலைதளமும் சமதளமும் எனக்கு உண்டு, முனை எனக்கு இல்லை. நான் யார்? உருளை. நான் எட்டு முனைகளும் பனிரெண்டு விளிம்புகளும் கொண்டிருப்பேன். நான் யார்? கனச்சதுரம். நான் யாருன்னு கேட்டதுனால நீங்கள் கனச்சதுரமோ அல்லது கனச்செவ்வகமோ ஏதாவது ஒன்று எழுதுனா போதும்.
சரியான விடையை தேர்ந்தெடுக்க கன உன் கணக்கு புத்தகத்திற்கு பொருத்தமான முப்பரிமாண உருவம் எது அப்படின்னா கனச்செவ்வகம். தண்ணீர் குவளையை வடிவுற்றி வரைந்தால் கிடைக்கும் இருபரிமாண வடிவம் இ ஆன்சர். அஞ்சல் அட்டையை வடிவற்றி வரைந்தால் கிடைக்கிற இருபரிமாண வடிவம் செவ்வகம். ஐந்து ரூபாய் நாணயத்தின் வடிவற்றி வரைந்த வடிவம் வடிவம் வட்டம் இ. நிழலிடப்பட்ட பக்கத்தின் சரியான வடிவத்திற்கு வண்ணம் தீட்டி பெயரை எழுதுக. சதுரம், வட்டம், முக்கோணம், செவ்வகம். வலையமைப்புகளை உற்று நோக்கி வடிவங்களை எண்ணி எழுதுக. இந்த வலையமைப்புக்கு ஆறு சதுரம், இங்கே ஆறு செவ்வகம், இதுக்கு ஒரு செவ்வகம் ரெண்டு வட்டம். கொடுக்கப்பட்ட வலையமைப்பு இல்லாத வடிவங்களை நம்ம டிக் பண்ணணும். இங்கே முக்கோணம், இங்கே நீள்வட்டம், இங்கே நீள்வட்டமும் ஒரு சதுரமும் முக்கோணமும் வட்டமும். இங்கே ஒரு ராக்கெட் கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. ராக்கெட்டை நல்லா பார்த்துக்கோங்க. ராக்கெட்டின் மேல் பாகம் செய்ய எந்த வலையமைப்பு உதவும் அப்படின்னா இந்த வலையமைப்பு. ஆன்சர் இ. ராக்கெட் நிறுத்தப்பட்டுள்ள மேடை செய்ய இந்த வலையமைப்பு, கனச்செவ்வகத்துக்கான வலையமைப்பு. ராக்கெட் நடுப்பாகம் செய்ய எந்த வலையமைப்பு உதவும் என்றால் அது உருளைக்கான வலையமைப்பு. நாலாவதா இந்த வளைய வகை வலையமைப்பை கொண்டு ராக்கெட்டின் மேல் பாகம் செய்தால் என்ன பிக்சர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா ஆன்சர் ஆ. இதன் படங்களை கொண்டு கால் சுழற்சி நம்ம எரியணும், வரையணும் சாரி. இப்போ இங்கே இங்கே ஸ்மைலி ஃபேஸுக்கு முதல்ல இதுக்கான கால் சுழற்சி, அடுத்த படத்துக்கான கால் சுழற்சி, கால் சுழற்சி, அடுத்த படத்துக்கான கால் சுழற்சி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் இந்த பக்கமாக இருக்கணும், கால் சுழற்சி, இதோடு இது மீனுடைய வாய், அடுத்து இது அரை சுழற்சி, இது முக்கால் சுழற்சி, கால் அரை முக்கால் சுழற்சி. இங்கே அரை சுழற்சி, கா மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி, கால் சுழற்சியை நம்ம டிக் பண்ணியிருக்கோம். இங்கே சரியான பிம்பத்தை டிக் செய்ய சரியான பிம்பத்தை டிக் பண்ணியிருக்கோம். இதற்கும் சரியான பிம்பம் இ, சரியான பிம்பம் பிக்கான சரியான பிம்பம், ரெண்டுக்கான சரியான அந்த கண்ணாடி பிம்பம் கரெக்டாக பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. கண்ணாடியில் பிரதிபலிக்கப்பட்ட சொற்கள் டைகர், நம்பர் ஃபைவ். சமச்சீர் தன்மை, இலைக்கு ஒரு சமச்சீர் கோடு, வட்டம் எண்ணற்ற சமச்சீர் கோடுகள், செவ்வகம் ரெண்டு சமச்சீர் கோடு, இந்த பட்டர்ஃப்ளை ஒரு சமச்சீர் கோடு, இந்த ஸ்மைலி ஃபேஸ் ஒன்று எண்ணற்ற சமச்சீர் கோடுகள், சதுரம் நான்கு சமச்சீர் கோடுகள், சம பக்க முக்கோணமாக இருக்கிறதுனால மூன்று சமச்சீர் கோடுகள், இங்கே செவ்வகத்துக்கு ரெண்டு சமச்சீர் கோடுகள். இங்கே பார்த்தீங்கன்னா வட்டம் எண்ணற்ற சமச்சீர் கோடுகள், ஒரு சமச்சீர் கோடு, எண்ணற்ற சமச்சீர் கோடுகள், இரண்டு சமச்சீர் கோடுகள், ஒன் ஒன்று சமச்சீர் கோடு, ஒரு சமச்சீர் கோடு. சமச்சீர் தன்மையுள்ள வடிவங்களுக்கு பச்சை வண்ணமும் மற்ற வடிவங்களுக்கு சமச்சீர் தன்மையற்ற வடிவங்களுக்கு சிவப்பு வண்ணமும் போட சொல்லியிருக்காங்க. நான் எழுதியிருக்கேன் பச்சை வடிவம், சமச்சீர் தன்மை உள்ள வடிவம் எல்லாத்துக்கும் பச்சைன்னு எழுதியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கலெக்ட் பண்ணி கலர் பண்ணிக்கோங்க.
சமச்சீர் கோடுகளை வரைந்து எண்ணிக்கை எழுதுக. இதில் ஒரு சமச்சீர் கோடு, இரண்டு சமச்சீர் கோடு, மூன்று, இரண்டு சமச்சீர் கோடு. சமச்சீர் கோடுகள் இல்லை, ஒரு கோடு, ஒரு கோடு. சமச்சீர் கோடுகள் உள்ள ஆங்கில எழுத்துக்கள் ஹெச், எக்ஸ். சமச்சீர் கோடுள்ள வடிவங்களை எழுத்துக்கள் எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு வடிவம் செவ்வகம், இ அப்படிங்கிற எழுத்து எழுதி அதோடைய சமச்சீர் கோடு எழுதியிருக்கோம். புள்ளி, கோடு, கதிர், கோட்டு துண்டு வரைஞ்சிருக்கோம். இந்த படத்தில் ஐந்து புள்ளிகள், மூன்று கதிர்கள், மூன்று கோடுகள், நான்கு கோட்டு துண்டுகள் இருக்குது. இந்த படத்தில் பி என்பது புள்ளி, சிடி என்பது கோட்டுத்துண்டு, ஜிஹெச் என்பது கதிர், எஃப் என்பது புள்ளி, பிஏ என்பது கதிர், எஃப்ஹெச் என்பது கோடு, பிடி என்பது கோட்டுத்துண்டு. கதிர், கோடு, கோட்டுத்துண்டு எழுதணும். கதிர், கோட்டுத்துண்டு, கோடு, கோடு, கோட்டுத்துண்டு, கதிர். எனக்கு தொடக்கம் உண்டு, முடிவு இல்லை. கதிர், ஆன்சர் கதிர். இந்த பிக்சர் எதை குறிக்குதுன்னா எனக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. கோட்டுத்துண்டு எது அப்படின்னா ஆன்சர் இ. கோணங்களை உருவாக்கும் படங்களை மட்டும் டிக் பண்ண சொல்லியிருக்காங்க, டிக் பண்ணியிருக்கோம். கோணத்தின் முனை, கோணத்தின் புயங்கள் எழுதியிருக்கோம். புயங்கள் ஓஏ, ஓபி, ஓசி, ஓடி. கோணங்கள் ஏஓபி, பிஓடி, சிஓடி. முனை ஓ. இங்கே நேர்கோணம், செங்கோணம், குறுங்கோணம், விரிகோணம் வரைஞ்சிருக்கோம். கோணங்களை குறிக்கும் உருவாகும் கோணங்களை அந்த கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. குறுங்கோணம், செங்கோணம், விரிங்கோணத்துக்கான சரியான கலர் பண்ணிடுங்க. செங்கோணத்தை கொண்ட சொற்களுக்கு மட்டும் நம்ம வட்டம் இட்டிருக்கோம். டிஐஎஃப் ஹெச்ஐஎல்எல். நானே செய்வேன். முனைகள் இல்லாத வடிவம் எது அப்படின்னா வட்டம். அனைத்து பக்கங்களும் சமமாகவும் அடைபட்டும் இருக்கக்கூடிய முப்பரிமாண உருவம் கனசதுரம். எந்த உருவத்தின் அடித்தள வடிவம் செவ்வகம்? எல்லாருக்கும் தெரியும், அது கனச்செவ்வகம். வட்டத்துடன் தொடர்புடையவற்றை தேர்ந்தெடு. வட்டத்துக்கு பக்கங்கள் முனைகள் கிடையாது. வட்டத்துக்கு மையமும் ஆரமும் மட்டும்தான் உண்டு. இந்த பொம்மையின் அரை சுழற்சி விடை ஆ. எழுத்துக்களில் இந்த எழுத்துக்களில் அரை சுழற்சிக்கு பின்னரும் மாறாத எழுத்து ஹெச். எழுத்துக்களின் பிரதிபலத்துக்கு பிறகும் மாறாத எழுத்து எதுனா எம். அதிகமான சமச்சீர் கோடுகளை கொண்ட வடிவம் வட்டம். அது எண்ணற்ற எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் உண்டு. கொடுக்கப்பட்ட கோணத்தின் முனை என்பது இ. ஏ என்ற எழுத்தில் அமையாத கோணம் செங்கோணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.